தினம் தொழுதிலன் முனதியல் வினை ஊரை திலன் பல மலர் கொடும் அடி இணை ஓரப்பணி திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற முனைதினம் தொழுதிலன் உனதியல் வினை ஊரை திலன் பல மலர் கொடுநடி இணை ஊரப்பணி திலன் ஒரு தவம் இளம் உனது அருள் மாற உளத்து ஒ விடம்பறியில விரு போடும் சிகரமும் பலம்பன் உளத்துழன் பின்னர் விடம்பறியில விருப்பொடும் சிகரமும் பலம்பருகிறன் உவப்போடும் புகழ் தூதி செய்ய விழகிறன் மலை போலே உளத்துழன் பின்னர் உரை விடம் அருகில விருப்போடும் சிகரமும் பலம்பருகிறன் உவப்போடும் புகழ் தூதி செய்ய விழகில மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல் மொழி வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் மொழி வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கலக்குறும் செயல் மொழி வர அழிவுறு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகெனில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்துமை யுகுதசை கழுகுண வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்துமை தசை கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் உறி தனில் புதி கொள விழு குடைந்துண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் புரிவேல மிகுத்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும கும மொழி முகளுழுனரை மிகுத்த பண்பயுன் குயில் மொழி அழகிய கொடி சிகும் கும மொழி முகழுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் கூயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும மூலை நரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரைனி முனர் சோரி சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர்மறை முனி முறை கோடு பூனர் சோரியும் தளர் போதி தினம் தினம் சதுர்மறை முனி முறை கோடு பூனர் சோரியும் தளர் போதி சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் தொழ மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை ஓடு போன சோரிந்தலர் பொதியவிண் அவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனி தொழ மகிழ்வோனே தனத்த நந்தன வரிகளின் அறைதவிட்ட அன்போடு பருகுயர் பொழு்திகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறைதவிட்ட அன்போடு பருகுயர் பொழு்திகள் திருப்பரங்கிரிதனில் ஊரை சரவண பெருமாளே என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகழ் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளை